வந்து ஒம்பதரைக்கு வர சொன்னாங்க. நான் வந்து இப்போ வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. மணி பத்தரை ஆயிடுச்சு. சாரி, ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. இந்த ஆள் என்னன்னா பாத்ரூம்ல குளிச்சுட்டு பாட்டு பாடிட்டு இருக்கான். கேளுங்களேன்.
பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவின் ஒளி இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் குளிர் இல்லை.
அண்ணே அண்ணே
என்னடா
வாணே, என்னண்ணே பண்ற?
அவ்வளவுதான்டா.
அண்ணே எவ்வளவு நேரம் குளிப்ப?
ஏய் தொடச்சிட்டு இருக்கேன்டா, குளிச்சு முடிச்சிட்டேன்டா, வரேன்டா வரேன்டா.
அவரு போன் அடிச்சா எடுக்க மாட்டேங்கிறாருண்ணே நிவாசனை.
அவன் இன்னும் வரலையாடா?
ஆஹா வரல.
ஏய் நான் குளிக்க வந்து இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, அவன் இன்னும் வரல.
ஓ ஏன் என்ன அரை மணி நேரத்துல கிளம்பி வர சொன்னீங்க?
வந்துட்டேன் வந்துட்டேன்
என்ன ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணே, வேலை இருக்குண்ணே, வந்து தொலைங்கண்ணே.
வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
பாட்டு மயிர் வேற இப்ப உங்களுக்கு தேவையா? அதெல்லாம் பாட்டெல்லாம் இப்ப தேவையா உங்களுக்கு?
என்னது? டேய் நான் ஒரு பாத்ரூம் சிங்கர்ரா, எனக்கு தெரியாதா?
மயிறு
வரேன் அவன் சொல்லிட்டேன். அவன் எங்கடா இன்னுமா வரல?
வரல.
அவன் பாரு அரை மணி நேரம் ஆச்சு அவன் போன் அடிச்சு. நாய்
வாராயா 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 வாராயா, என்னை ஒண்ணு செஞ்சிடாத. ஐயோ அம்மா, ஐயா காப்பாத்துங்க.
சட்டி போடா, ஏய் நீ எப்படா வந்த? ஏய் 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 சட்டி போடா, ஏய் சட்டி போடா, ஏய் சட்டி போடா, வேணாம்டா, என் மான கப்பல் ஏறிடும்டா.
ஏறிட்டேன், கப்பல்ல ஏறி மிதந்து போட்டோம் அப்படியே.
ஏய் ப்ளீஸ்டா, டேய் ப்ளீஸ்டா, டேய் வேணாம்டா. டேய் அவ்வளவு ஆசையா இருக்குன்னா சொல்றேன், நான் தனியா கூட காட்டுறேன்.
நல்லா இங்கிட்டு வா.
டேய் இதை என்னடா நீ வீடியோ எடுத்துருக்க? ஆஃப் பண்றா.
எவ்வளவு வீடியோ எடுத்திருப்பாங்களே, எவ்வளவு வீடியோ எடுத்திருப்பாங்க.
டேய் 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 மாப்பிள, ஏய் மாப்பிள, டேய் மாப்பிள, நான் பாவம்டா, உனக்கு என்ன காட்டணுமா? அந்த
மயக்கமா கலக்கமா மைண்டு ஃபுல்லா குழப்பமா.
என்னோட வாட்டி பாக்குறியா? அப்புறம் என்ன மாப்பிள பயந்துட்டியா?
அப்ப
நீ தானா வந்து அவுத்துக்கிட்டு இருந்த, தேவையாது உனக்கு. நான் வரல. இவன் எப்படா வந்தா?
வந்துட்டாரு போல.
எப்ப வந்து என்ன அதையாடா கம்பாத்து காலங்காத்தால
நீ தான் வந்து அவுத்து வந்த மயிறு.
நீ படுக்க போறப்ப அந்த நினைப்பு தான் வரும். ஏங்கடா டேய் ஸ்ரீ, எத்த சோடு தெரியுமா?
என்னைய அது நம் குதிரை உயரத்துக்கு இருக்கிறது. ஒன்றும் பயப்படாதீர்கள்.
இனிமேல் குளிக்கிறப்ப தொண்டே ஆகக்கூடாது ஸ்ரீ, இதோட விட்டுருணும். இனிமேல் வந்து வச்சுக்கவே கூடாது.
நல்லாலே என் துண்டு அவுத்து என் மானம் என்ன ஆயிருக்குது. இவனை ஃபர்ஸ்ட் ஏன்டா வீட்டுக்குள்ள விட்ட?
அவரே திறந்து வந்துட்டாரு.
மானம் என்ன இருக்குதா? என் மனசு என்ன இருக்குன்னு பாடுறா. மானத்தை பத்தி பேசுறேன் யாராவது எனக்கு என்னன்னு தெரியல.
டேய் டேய் வைடா மூளை, இனிமேல் இந்த மாதிரி துண்டு அவங்க அசிங்கப்படாதா.
வாழ்க்கையில இப்படி ஒரு கேஸ நான் அட்டன் பண்ணவே இல்லடா.
இப்போ நடந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மறந்துடுங்க. இது வந்து எப்பயுமே நடக்கிறது தான். நம்ம குளிச்சுட்டு வந்தால் இந்த மாதிரி பாய்ஸ் கேங் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி யூஸ்வலாக நடக்கிறதா. அதே மாதிரி வந்து நாங்கள் நீங்கள் பண்ணிட்டாங்க. அதை நான் வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அந்த இன்னைக்கு வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Zx ten R வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம சர்வீஸ் பண்ணாதான் நம்ம வண்டி எடுத்துகிட்டு ராமண்ணா வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக போகிறோம். இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வண்டிக்கு செயின் லூப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி டயரை வந்து சுற்றினேன். சுற்றும் போது தான் ஒரு பெரிய அதிர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு காத்திருந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படி நம்மளோட Zx ten R வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஆச்சு அப்படின்னு தெரியல. பஞ்சர் மீன்ஸ் ஏதோ ஒரு ஃபைபர் பிளாஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா அதில் குத்தி இருந்திருக்கு. அதை நான் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் காற்று போல், பட் வந்து பார்த்தீங்கன்னா டயர் வந்து அந்த இடத்துல சின்னதாக ஒரு ஓட்டை ஆயிடுச்சு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட ஜெட் எயிட்டை பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளோட ஜெட் எயிட் வந்து பார்த்தீங்கன்னா மோசமாக நின்றுட்டுருக்கு அப்படின்னு பாருங்கள். பார்க்கும் போதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு பஞ்சர் ஆயிருக்கு. இன்னும் அந்த பஞ்சரை கூட நான் எடுக்கவே இல்லை, சரி பண்ணவும் இல்லை. அதுக்கு காரணம் இவன் தான். கடைசியாக வந்தான், ஓட்டிகிட்டு போயிட்டு வந்தான். என்னை பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த நாய் எப்படி படுத்து கிடக்கான் பாருங்க. மாப்பிள்ள, இவ்வளோ நாளாக நான் தான் உன்னை வச்சு செஞ்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி நீ என்னைய வச்சு செஞ்சிட்டீல. இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பழி இருக்குடா, கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோ.
பலி நான் அடிச்சேன்னா ஆயிரம் ரூபாய் செத்த எலி.
உன் வாயில அத்தத்து வைக்க.
டேய், இன்னைக்கு நீங்கள் வீடியோ எடுத்ததை கன்ஃபார்மாக நான் விளாகில் ஆட் பண்ண மாட்டேன். உன்னைய நான் நீங்கள் அவுத்து விட்டோம்ல,
ஆமாம் ஆமாம் அண்ணா, இதெல்லாம் போடாத, நான் ஸ்டோரி எடுத்து போட்டுருவேன்.
கண்டிப்பாக சேர்ப்பேன்.
நான் ஸ்டோரி எடுத்து போடுவேன், நீ அப்படி போட்டேன்னா.
பாப்போண்டா, டே பாப்போண்டா.
பாப்போம் பாப்போம்.
சரி ஓகேங்க, நான் வந்து அந்த கிளிப்பிங்லாம் நான் வீடியோவில் ஆட் பண்ணுறேன்னா என்னங்கிறது எனக்கு தெரியல. பட் எனிவே மாப்பிள்ள, இன்றைய நாள் உனக்கு நல்லா இருந்துச்சா?
ம்
இனிமே உனக்கு எல்லாமே விளங்கும்.
விளங்கலை. இனிமேல் எனக்கு மைண்டே வேலை செய்யல இந்த காலைல இருந்து எனக்கு.
சரி ஓகேங்க, இவன் வந்து பார்த்தீங்கன்னா வளவளன்னு பேசிக்கிட்டு இருப்பா. சரி ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி எடுத்துட்டு ராமன் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிப்போம். மித்ததை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டர் லைனில் கண்டிப்பாக நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட சேர்த்து பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்தை ஆனில் போட்டுங்க. அப்புறம் கடைசியாக போஸ்ட் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, நம்ம வீடியோ கொடுப்போம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை வார்ம் அப் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ மாப்பிள்ளைக்கு வந்து ஒரு ஷாக்கிங் ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க போகிறேன். அந்த வைப்ரேட்டர் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான். மாப்பிள்ளை என்னை வச்சு செஞ்சிட்டீங்க வீட்டுக்குள்ளார. இங்கே வாடா, பக்கத்தில் வாடா. என்னை வீட்டுக்குள்ளார வச்சு செஞ்சிட்டீங்க.
என்ன சொன்ன
இதெல்லாம் துண்டெல்லாம் அவுத்து விட்டுட்ட.
ஏண்டா அப்பெல்லாம் துண்டை அவுத்து காமிக்கிறியே, அதெல்லாம் யோசிச்சு பாரு. உண்மையில உனக்கே கண்ணாடி பார்க்குறப்ப உனக்கே இது மாதிரியா இருக்கா?
நான் ஏன்டா போய் அப்படி கண்ணாடியை பார்க்க போகிறேன்? நீ தானடா வந்து வலுக்கட்டாயமாக துண்டை பிடிச்சி இழுத்த, அதனால தான்டா.
கண்ணை மூணா அந்த நிமிஷம் பாரு.
துணு துணு பண்ணுவா.
உனக்கு தான்டா என் மேலே வெறுப்பு இருக்குது, எனக்கு உன் மேலே நிறைய பாசம் இருக்குது. உனக்காண்டி ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருங்க. நீ கண்ணை மூடி இங்கே வா, பக்கத்தில் வா. கண்ணை மூடி இப்படி கையை நீட்டு.
என்ன சொல்லு சொல்லு.
கண்ணை கண்ணை மூடா, கையை நீட்டு, இப்படி ஃபுல்லாக நீட்டு. பயப்படாமல் கையை நீட்டுறா.
ஏய் என்னடா
ஒன்றும் இல்லைண்ணே, நீட்டினேன்.
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நீ நீட்டு, ஒன்றும் இல்லை. கிரு கிரு கிருன்னு இப்போ மாப்பிள்ள ஆடுவேன். ஏய் கண்ணை திறக்காத, உனக்காண்டி ஒரு ஸ்பெஷலாக நாங்கள் வாட்ச் வாங்கியிருக்கோம்.
டேய் என்னன்னு சொல்லு.
ஆ வா நீட்டு. ஏய் வாட்ச் உனக்காண்டி மாதிரி வாங்கியிருக்கோம்.
அண்ணா வாட்ச்
என்னடா அது?
வாட்சுடா, டேய் வாட்சுடா. ஏய் மாப்பிள்ள அப்புறம் நான் ஏச்சி கர்மம் பிடிச்சா.
சைலன்ஸ்ல வந்து கையை வைக்கிற
ஏய் நீட்டுறா கையை, எப்படி நீட்டுறா? என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா
இது வச்சா? டேய் உன் மேல நம்பிக்கை இல்லாம சொல்றேன். என்ன இது வேற எதுவும்? டேய் மாப்பிள்ள
மாப்பிள்ள? சைலன்சர் கீழே இருக்கு, நீ சைலன்சர்னு பயப்படுற. சைலன்சரில் சத்தியமாக வாட்சு தான். இங்கே கையை எப்படி நீட்டுறா?
டேய்
ஏய் கண்ணாடி உடச்சிருவாதரா. ஏய் மாப்பிள்ள கண்ணாடி ப பதினெட்டாயிரம் ரூபாடா.
என்ன கண்ணாடி பதினெட்டாயிரம் ரூபாயா? ஏன்டா எவ்வளோ சுருண்டு இருக்கு தெரியுமா அது? உனக்கு ஒட்டத்து
ஏய் ஏய் டேய் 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 வேணாண்டா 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 வேணாண்டா.
எனக்கு எப்படி இருக்கு?
சரி ஓகே கூல்.
டேய் கிறுக்கு மெண்டல்.
ஏண்டா டி உன் கையில் நாங்கள் ஷாக்கிங் ட்ரீட்மெண்ட் வச்சதுக்கு ஒரு பதினெட்டாயிரம் ரூபா அந்த கண்ணாடி உடஞ்சா நீ வாங்கி தருவியா?
எனக்கு வலிக்கணும்டா, உனக்கு வலிக்கணும்டா.
ஏண்டா நீயும் அந்த கண்ணாடி ஒன்னாடா? அந்த கண்ணாடியை விற்றா கூட பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு செகண்ட் ஹேண்டில் போவோம்டா. ஓ நீ ஒன்னே விற்றா எவ்வளோ கடா போவ?
நான்லாம் லட்சம் கணக்கு போவேன்.
மயிரில் போவ.
இவர் நப்பாரா? இவருக்கு இவருக்கு மட்டும் உன்னை பொருளுக்கு மட்டும் தெரியல.
ஓரமா வா, ஆட்டோல அடிபட்டு செத்துறாத
நீ தான் நாக்கு அடி ஆட்டோ அடிபடி சாப்பிட்ற நீ வந்து ஆட்டோ சொல்ற. நான் குறுக்கு ரோட்டில் நின்றுட்டு
மாப்பிள்ள. வலிச்சிச்சாடா?
வலிச்சாவா இந்த புறா உனக்கு வைக்கிறேன்டா, வலிக்க மாட்டேங்குது.
உடச்சிட்டியே.
உடச்சிட்டியாதான்.
உடையமுடா. நீங்கள் பண்ணுற நீங்கள் பண்ணுற அலும்பு அட்டுறதுக்கு எல்லாமே உடையமுடா உங்களுக்கு. ஏன்டா இது நாற்பதாயிரம் ஆச்சுடா? இந்த யாரை கொல்ற கடை வாங்கி யாரை கொல்ற கடை
அது மசாஜ் பிடிக்கிறதுக்கு மாப்பிள்ள.
கண்முன்னே கணக்கு அதான் இது மாப்பிள்ள.
ஸோ விடு விடு வாப்பலாம். இன்னைக்கு நாளே வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் என்ஜாய்மெண்ட்டாக ஆரம்பிச்சிருக்குங்க. இப்போ எதுக்கு ராமனை வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆக்சுவலாக வந்து நம்மளோட Zx ten service பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஃபஸ்ட் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவாசாகி ஷோரூமில் தான் பண்ணோம். ஷோரூம் மீன் ஷோரூம் போகல, முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா கவாசாக்கியில் வந்துட்டு ஒவ்வொரு பிளேஸில் வந்து ஆல்ட் போடுவாங்க. இது மாதிரி நாங்கள் இங்கே வரோம், உங்கள் வண்டியை சர்வீஸ் எடுத்து வந்து இங்கே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கோயம்புத்தூர் வந்து லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு வந்திருந்தாங்க. அப்போது நம்ம திருச்சியில் இருந்தனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சரி இங்கே பக்கத்தில் தானே இருக்காங்க, போய் அவங்கள்ட்ட பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் திருச்சிக்கு வந்தப்போ பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி சர்வீஸே பண்ணல. ஏன்னா வெறும் ஆயிரம் கிலோமீட்டர் தான் அதுக்கப்புறம் வண்டியே ஓடி இருக்கு இந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளார. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கிலோமீட்டர் ஓடிடுச்சுல, சரி வண்டியை சர்வீஸ் பண்ணிடுவோம், சர்வீஸ் பண்ணி ரெண்டு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வண்டி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ராமனை வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக ஷோரூமில் சர்வீஸ் விடுறதுக்கும் வெளியே சர்வீஸ் விடுறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கவாசாக்கியோட ஆயிலை வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. நம்ம வெளியே விடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராமன் வந்து மேபி மோட்டூல் இல்லைனா லிக்விமோலி இந்த மாதிரி பிராண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு கவாசாக்கி ஆயிலோட மோட்டூல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து குவாலிட்டியாக இருக்கும். அண்ட் then ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டூல் தான் வந்து அதிகம். அதே மாதிரி ஷோரூமில் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் ரெகுலராக இங்கே சர்வீஸ் பண்ணாதான் உங்களுக்கு வாரண்டி கிளைம் பண்ண முடியும் அப்படி இப்படின்னு. நான் வந்து அதெல்லாம் பார்க்குறது இல்லைங்க. நம்ம ராமண்ணன் இருக்கும் போது நம்ம வண்டிக்கு வந்து என்ன ஆகிட போகுது அவரை மீறி, ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அண்ணன் ஈஸியாக பண்ணி கொடுத்துருவாரு. பட் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர்ஸ் வெளியே வாங்குறது தான் கஷ்டம். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஈஸியாக வாங்கி கொடுத்துருவாரு. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. எல்லாருமே கேட்பாங்க, ப்ரோ கவாசாக்கி வாங்கியிருக்கீங்க, நீங்கள் எப்படி ப்ரோ கோயம்புத்தூர் போய் சர்வீஸ் பண்ணுவீங்களா இல்லை சென்னை போய் சர்வீஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்பீங்க. நமக்கு எப்பயுமே ராமண்ணன் தாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஷோரூமில் என்ன சர்வீஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு ஒரு படி பெட்டராகவே நம்ம வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா கேர் பண்ணிப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக ராமன்ட்ட தான் நம்மளோட எல்லா வண்டியுமே அவர்கிட்ட கொடுத்து சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவர் நம்மளை விட நல்லாவே நம்மளோட வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டேக் கேர் பண்ணிக்குவார். என் வண்டின்னு கிடையாதுங்க, அவர்கிட்ட எந்த வண்டியை கொண்டு போனாலுமே அவரோட வண்டி மாதிரி தான் டேக் கேர் பண்ணி நல்லா சூப்பராக சர்வீசிங் பண்ணி தருவார். ஆக்சுவலாக எனக்கு ராமன்ட்ட பிடிச்ச ஒரு ஸ்பெஷல் திங் என்ன தெரியுமாங்க, இப்போ வண்டியில் ஒரு ஸ்பேர் போயிருச்சுன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட அந்த ஸ்பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து முடிஞ்சிருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் பாசிபிலிட்டிஸ் இருக்கும். நானே வந்து ஆனால் அந்த ஸ்பேரை கழட்டி போட்டு புதுசு போட்டுடலானே அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் தம்பி இன்னும் ஃபைவ் பர்சன்டேஜ் நம்மள்ட்ட பாசிபிலிட்டிஸ் இருக்குது, இதே நம்ம வந்து ரீஒர்க் பண்ணி இதை போட்டு ஓட வைக்கலாம், இன்னும் கொஞ்சம் கிலோமீட்டர்ஸ் ஓட வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் அவர் ஒர்க் பண்ணி அதை இன்னொரு extra three thousand four thousand kilometres ஓட வைப்பாருங்க. அதுதான் அவர்கிட்ட உள்ள அந்த ஸ்பெஷாலிட்டி. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அண்ணாட்ட. அதான் சொல்லுவாங்களா, முயற்சி செஞ்சால் எது வேணாலும் பண்ண முடியும் அப்படின்னு. அவரோட ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் சரி முயற்சி பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பார்.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
இப்போ நம்ம வண்டியை கொண்டு போய் ஷோரூமில் சர்வீஸ் விட்டோம்னு வைங்களேன், கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரம் ரூபாயிலிருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் பில்லு வரும் கன்ஃபார்மாக. நம்ம ராமன்ட்ட அப்படியே ஆஃப் the amount தாங்க வரும். ஒரு சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து செவன் தௌசண்ட் வரும். நம்ம வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வெறும் ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஜஸ்ட் ஜென்ரல் செக்கப் தான். என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆயில் சேஞ்சு, ஆயில் ஃபில்டர் மாற்றுவாங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா த்ராட்டில் பாடிலாம் வந்து க்ளீன் பண்ணி பக்காவாக கொடுத்துருவாரு. ஆக்சுவலாக இப்போ நாங்கள் வந்து நிவாசை வச்சு ஒரு ஷாக்கிங் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் இல்லையா, அது என்ன மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடி டயர்டாக இருக்கும்ல, அப்போ வந்து அந்த வைப்ரேட்டரை வச்சு நம்மளோட பாடியை ரிலாக்ஸ் பண்ணுற அந்த ஒரு மிஷின் தான். ஆக்சுவலாக சொல்லணும்னா ஒரு மசாஜ் மிஷின்னு கூட சொல்லலாம். அது ஒரு வாட்ச் மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம கழுத்தில் யூஸ் பண்ணிக்கலாம், காலில் யூஸ் பண்ணிக்கலாம், கையில் யூஸ் பண்ணிக்கலாம், எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக போயிட்டு ஒருத்தவங்க பாடியில் வைக்கும் போது அந்த ஒரு ஷாக்கிங் ட்ரீட்மெண்ட் மாதிரி தானே இருக்கும். அது மாதிரி தான் நான் நிவாசை வச்சு ட்ரை பண்ணணும்னு நினச்சேன். வச்சோன்னே மாப்பிள்ளைக்கு சுருக்கு ஏறணும்னா பைபிளுக்கு கோவமும் சுருக்குன்னு ஏறிடுச்சு. இவன் விளாக்ல வந்தாலே ஒரு ஃபன் மெட்டீரியல் தாங்க, வேற லெவலில் ஃபன் இருக்கும். நாங்கள் இப்போன்னு கிடையாதுங்க, கேமரா ஆன்ல இருந்தால் தான் அவ்வளோ ஃபன்னுன்னு கிடையாது. நம்ம கேமரா இல்லாதப்ப இதை விட டபுள் the ஃபன்னில் இருப்போம், வேற லெவலில் இருக்கும், கோவித் ஃப்ளோவில் இருப்போம், சரியான ஒரு ஜாலியாக இருக்கும். உண்மையாக சொன்னால் என் கூட இதுவரையும் வீடியோஸில் வந்த எல்லா பர்சனுமே என் லைஃப்பில் கொடுத்து வச்சு ஒரு வரம் தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா நான் கன்ஃபார்மாக இவ்வளோ ஒரு பெரிய இடத்த கன்ஃபார்மாக பிடிச்சிருக்க முடியாது. எல்லாமே அவங்களோட சப்போர்ட் அண்ட் லவ்னால தான். அதே மாதிரி நிறைய பேர் கொஸ்டினும் ரைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன ப்ரோ இன்னும் அடுத்த சூப்பர் பைக் வாங்கவே இல்லையா, சும்மா தான் சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிகிட்டே இருந்தீங்க. ஆக்சுவலாக அடுத்த பைக் இன்னும் ஏன் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு மெயினான ரீசனே நம்மளோட கடை ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு. நான் ஆல்ரெடி ஒரு விளாக்லேயே சொல்லியிருப்பேன், நம்மளோட கடையை வந்து முழுக்க முழுக்க நான் என்னோட ஓன் எஃபோர்ட்டில் தான் வந்து நான் கடையை ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கடையை ரெனோவேட் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட அவ்வளோ லேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செலவாயிடுச்சு. நான் அதை உங்களுக்கு நான் தனியார் விளாக்ல சொல்கிறேன். பட் கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு சூப்பர் பைக் எடுப்போம். பட் நமக்கான ஒரு பிஸ்னஸை ஃபஸ்ட்டு செட்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிச்சம் எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே கொஞ்சம் அப்படியே அமைதியாக இருக்கேன், எந்த ஒரு வண்டியுமே வாங்காமல். நம்ம பெருமைக்கு பண்ணணுங்கிறதுக்காண்டி எல்லாத்தையுமே போயிட்டு கடன்லேயே வாங்கக்கூடாது இல்லையா? ஸோ கடனில் வாங்கணும் அப்படின்னா கன்ஃபார்மாக போயிட்டு மாட்டிப்போம். இப்பயே கடை ஒர்க்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடன் வாங்கி தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். அது எவ்வளோ வாங்கியிருக்கேன், என்னென்னத்துக்கு கடன் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் கன்ஃபார்மாக சொல்கிறேன். அதே மாதிரி நம்மளோட ஜெட் எயிட்டை விற்றாலும் விற்றுருவேன். ஏன்னா நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுறதுக்கு அமௌண்ட் வந்து பத்தலை. அதனால தான் இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கடை டிலே ஆகிட்டே இருக்குது. ஸோ ஸ்டாக்காக இருக்கவும் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாது, அதனால தான். பட் கன்ஃபார்ம் பண்ணலை, மேபி விற்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி விற்கிறதா இருந்தால் நான் கன்ஃபார்மாக நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன். பட் இந்த வீடியோ பார்த்துட்டு அசார் ப்ரோட வண்டி சேலு சேலுன்னு யாரும் சொல்லிடாதீங்க. ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா காசு பத்தலை இல்லையா, கடன் வாங்கக்கூடாது. நம்மள்ட்ட இருக்க ஒரு பொருளை விற்றுட்டு நம்ம வந்து செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சம்பாரிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். பட் பார்ப்போம், கடவுள் நம்மளுக்கு என்ன எழுதி வச்சிருக்காரோ அதுதான் நடக்கும். எனக்கு அவன் கண்ணாடியை பிடிச்சி இழுக்கும் போது எனக்கு அப்படியே மனசு ஒரு மாதிரி பகீர்னு ஆச்சுங்க. ஒன்றும் ஆகலைல. ஏன்னா இந்த வண்டியை எப்படி நான் பார்த்து பார்த்து பத்திரமா வச்சிருப்பேனோ அந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும், நம்மளோட பழைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தெரியும். அதனால தான் பொத்தி பொத்தி வீட்டுக்குள்ளார வச்சிருக்கேன். பயபுல பட்டான்னு இழுத்தான் பாருங்க கண்ணாடியை, என் மனசே உடஞ்சிருச்சுங்க.
நல்ல வேளை ஒன்றும் ஆகலை. மடக்கி இருந்த கண்ணாடியை இழுத்தான், அதனால எதுவும் ஆகலை. இங்கே பாருங்க, நான் அந்த கோபுரம் மவுண்ட்டு மாட்டுறப்ப கூட இவ்வளோ செலோட்டே போட்டி தான் மாட்டியிருந்தேன். ஏன்னா அப்படியே டேரெக்டாக மாட்டோம்னா சின்னதாக ஸ்க்ராட்ச் விழுந்துருமோ, ஸ்க்ராட்ச் விழுந்தா நம்ம கூட மனசெல்லாம் உடஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஸ்டிக்கர் போட்டு நான் ஒட்டி வச்சுருந்தேன். பயபுல பட்டாரம் இழுத்துட்டான். அவன் இழுத்து எதுவும் ஆகலை. இன்கேஸ் ஏதாவது ஆயிடுச்சுனாலும் நம்ம மாப்பிள்ளை எதுவுமே சொல்ல முடியாது. ஏன் வண்டி முக்கியமாக ஒரு மனுஷன் முக்கியமானு கேட்டால் என்னோட ப்ரிஃபரன்ஸ் படி நான் ஃபஸ்ட்டு ஒரு மனுஷனுக்கு தான் முக்கியம் கொடுப்பேன். பட் ஆனால் நம்மளோட வண்டிக்கு எதுவுமே ஆகலை, அது வரையும் சந்தோஷம். இனிமேல் அவன் பக்கத்தில் வண்டி நிப்பாட்டி வச்சு எந்த ஒரு சர்ப்ரைஸுமே ஒரு ப்ராங்கும் எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. ஆக்சுவலாக நானே வந்து பார்த்தீங்கன்னா ராமனை வீட்டுக்கு போயிட்டு இந்த சர்வீஸ் விடணும்னு ஒரு ஒரு மாசமாக ராமனன்ட்டே சொல்லிக்கிட்டு இருக்கேன். பட் ஆனால் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா போக முடியலை. ரீசன் என்னன்னா கண்டினியூஸாக ஒர்க் இருக்காங்க, கடை ஒர்க்கு நிறையா போயிட்டு இருக்கா. அதுவும் இல்லாமல் நம்மளோட ஷாப்போட ரெனோவேட் ஒர்க்கும் போயிட்டு இருக்கனால சுத்தமாக என்னால் எங்கிட்டுமே நகரவே முடியலை. சரி, இன்றைக்கி தான் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் கிடச்சிச்சு. மொதல் வேலையாக போயிட்டு நம்மளோட வண்டியை சர்வீஸ் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ராமன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கேன். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஒரு ரெண்டு மூணு நாளில் முடிச்சு கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் எப்போ போய் வண்டி எடுக்க போகிறேன் அப்படிங்கிறதா எனக்கு தெரியலை. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஒரு ஹெட்ஃபோன் வந்து மாற்றிக்கோங்க. ஏன்னா இப்போ இந்த பைக்கோட ஒரு ரிதம்னஸ் வந்து காட்ட போகிறேன். ஒவ்வொரு டைம் நான் குவிக் ஷிஃப்டர் யூஸ் பண்ணும் போது இந்த எக்ஸாஸ்டோட நாய்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் அப்படியே கேளுங்களேன். சரியான ஒரு சவுண்டுங்க. அப்பா எவ்வளோ இனிமையாக தெரியுமா இருக்கு கேட்குறதுக்கு. ஐயோ, அந்த பைக் லவர்ஸுக்கு தாங்க இந்த சவுண்டு வந்து புரியும். அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு ஃபீலிங்னஸை தரும், ஒரு ஹார்ட் டச்சிங்காக இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, ப்ரோ இப்போ ரீசெண்டாக நீங்கள் போடுற எல்லா வீடியோஸுமே வந்து செம்ம ஃபன்னாக இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அந்த மாதிரி எடிட் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் ஆகுது. நம்ம எடிட் பண்ணி வீடியோஸ் போட்டாலுமே அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வியூஸும் போக மாட்டேங்குது. நம்மளுக்கு ஒரு நாள் வேஸ்ட் ஆகுறது பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம அந்த ஒரு நாளை ஸ்பெண்ட் பண்ணி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறப்போ அது நிறைய வியூஸ் போனால் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதுக்கான வியூஸ் வந்து போகவே மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய வியூஸ் போனோம் அப்படின்னா கன்ஃபார்ம் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தா மட்டும் பத்தாது, பார்த்து நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணால் தான் எல்லாத்துக்குமே தெரிய வரும், இப்படி ஒரு சேனலில் என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் நிறைய போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிறைய வியூஸை கொண்டு போக வைங்க. நீங்கள் நினச்சா கன்ஃபார்மாக எல்லாமே பண்ண முடியும். நிறைய ஷேர் பண்ணுங்க, அப்பதான் நம்மளுக்கு வியூஸும் நிறைய கிடைக்கும், நம்மளும் நிறைய என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸ் தான் கொடுக்க முடியும். அதே மாதிரி மறக்காம நீங்க நிவாசை வச்சு பண்ண ஷாக்கிங் ட்ரீட்மெண்ட் எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த vlog முடிச்சுக்கலாம்.